Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog வந்து கேஷுவலான ஒரு ரொட்டீன் vlog-ஆக தான் இருக்க போகுது. ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ரைஸ் அண்ட் தட்டைப்பயிர் வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். மதியம் சமைக்கணுன்றதுக்காக இப்போவே வந்து எல்லாம் ஊற வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக நம்ம குக் பண்ணிக்கலாம். அண்ட் என்றைக்கு வந்து பாப்பாவுக்கு, என்னோடய குட்டி பாப்பாவுக்கு என்னென்ன நான் வந்து ஃபுட் கொடுக்குறேன் அப்படின்றத வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து குட்டி பாப்பாவுக்கு என்னென்ன ஃபுட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா தனியாகவே அதுக்கு நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பிசு பிசுப்பாக இருந்துச்சு, ரொம்ப டர்ட்டியாக இருந்துச்சு. என்னால் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ண முடியல. ஏன்னா because பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்க டைமில் அப்படியே பொறுமையாக பண்ணாதான் உண்டு. அவள் முழிச்சிட்ருக்க டைமில் வந்து என்னால் இந்த மாதிரி குட்டி குட்டியான க்ளீனிங் ஒர்க்கெலாம் வந்து அப்பப்போ பண்ணிக்க முடியல. ஸோ தூங்குறப்ப மட்டும்தான் அந்த மாதிரி அப்படி, அதுவும் இல்லாமல் சத்தமே இல்லாமல் பண்ணனா தான் உண்டு. ஏன்னா அவள் ஹாலில் தான் வந்து தொட்டிலில் தூங்கிட்டு இருக்கா. ஸோ அந்த டைமில் வந்து அடுப்பு அப்படியே மெதுவாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் சத்தம் கேட்காம. ஸோ என்ன மாதிரி குட்டி பாப்பாங்களை வந்து தூங்க வச்சிட்ருக்க அம்மாவுக்கு தான் தெரியும், சத்தம் போடாமல் அப்படியே க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க நல்லாவே பழகியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்ப இடுக்கு மாதிரி இட இடத்துல இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு வந்து இப்போ மார்க்கெட்லேயே வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது நல்லா ஹார்டாக இருக்கும். நம்ம வந்து டூத் ப்ரெஷ்ஷெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நான் சைட்லலாம் தேய்க்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் வந்து நல்லா போகுது. ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த ரெகுலேட்டர்லாம் நம்ம திருப்புற இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளால் எதுவுமே போட்டு தேய்க்க முடியாது. ஈவன் அந்த டூத் ப்ரஷ் கூட போகாது உள்ளார. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அந்த மெல்லிசான இடத்துல கூட இந்த ப்ரஷ் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுத்துருது. ஸோ இது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ப்ரஷ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப க்ளீன் பண்ண முடியாத இருக்க இடத்துல சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். என்னோட இந்த கேஸ் அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் இருக்கும். ஸோ என்னோடய ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டாப்பு. ஸோ அது வந்து இப்போ நிறைய நியூஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டாப் வந்து வெடிக்குது, இந்த மாதிரி கண்ணாடி மேலே டாப் போட்டிருக்க அந்த அடுப்பெல்லாம் வந்து வெடிக்குது நிறைய இடத்துல நியூஸ் வருதா. ஸோ அதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு பயமாகவே இருக்கும். கிளாஸ் அடுப்பில் வந்து அதில் தானே நம்ம டெய்லியுமே சமைக்கிறோம். ஸோ எப்போ என்ன நடக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு அதே ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ என்ன மாதிரி உங்களுக்கும் ஏதாவது பயம் இருக்கா அப்படின்றதே எனக்கு வந்து சொல்லுங்கள். ஸோ குட்டி பாப்பா வந்து நல்லா தூங்கிட்டுருக்கா. ஸோ கிச்சனில் ஏதாவது உருட்டுற சவுண்டு கேட்காம இருக்கணும்னா நான் பண்ணுற ஒரே ஒரு ட்ரிக்ஸ் வந்து டிவியில் அப்படியே மைல்டாக சவுண்டில் வச்சு ஏதாவது ஒரு பாட்டோ இல்லை படமோ ஏதாவது போட்டு விட்டுருவேன். அந்த சவுண்டுக்கு நம்ம வந்து கிச்சனில் ஏதாவது உருட்டுற சவுண்டு கேட்டால் கூட பாப்பாவுக்கு வந்து திடுக்குன்னு விழுவ மாட்டா. ஸோ இப்போ வேறு ஆடி மாதம் நடக்குது இல்லைங்களா? ஸோ சாமி பாட்டு இந்த மாதிரி அம்மன் பாட்டெல்லாம் நிறைய ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்களா? ஸோ நம்ம வந்து சாயங்கால டைமில் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டே இருப்பேன். அது குட்டி பாப்பா தூங்குறப்ப வந்து இந்த மாதிரி மைல்டாக ஏதாவது ஒரு சாமி பாட்டு போட்டு விட்டுருவேன். நல்லா தூங்கிட்டுருப்பா. ஸோ எப்போல்லாம் வந்து கிளாஸ் ஸ்டவ் நான் வந்து நல்லா சோப்பு நார் போட்டு நல்லா பளிச்சுன்னு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம கழுவுறோமோ அப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஸ்டவ்வுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைப்பேன். இந்த செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி நாள் கணக்கெல்லாம் நான் வந்து பார்க்கல. ஸோ நான் வந்து எப்போ ஃபுல்லாக நான் கம்ப்ளீட்டாக கேஸ் ஸ்டவ்லாம் நான் கழுவுறேனோ அப்போ வந்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்ருவேன். பார்க்குறதுக்கு நல்லா மங்களகரமாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளாரே பாப்பா வந்து முழிச்சிக்கிட்டா. ஸோ சமையலும் ஆரம்பிக்கலை. ஸோ குட்டி பாப்பா வந்து யார்ட்டையாவது பார்த்துக்க சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் சமைக்கவே போகணும். இன்றைக்கி வந்து நான் தட்டைப்பயிர் குழம்பும் சாதம், அதுக்கப்புறம் குட்டி பாப்பாவுக்கு வந்து தனியாக ஏதாவது செய்ய போகிறேன். ஸோ அதெல்லாம் உங்ககிட்ட நான் காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாதம் வந்து வச்சுக்கலாம். அது பாட்டுக்கு சைடில் வெந்துட்டுருக்கப்ப நம்ம வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி குட்டி பாப்பா எந்திரிச்சாச்சு இல்லையா? ஸோ அவளுக்கு எப்படியும் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் வந்து சாதம் கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி வந்து குழந்தை பசியோடு இருக்க வேணான்னு சொல்லிட்டு பால் கொஞ்சமாக கலந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ அப்பா வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ தட்டைப்பயிர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நைட்லலாம் வந்து ஊற போடலைங்க. காலையில் ஒரு ஒரு மணி நேரம் ஊறி இருக்கும், அவ்வளோதான். ஸோ தட்டைப்பயிர் வந்து நம்ம ஊற வைக்காமலும் செய்யலாம். என்ன ஒன்று விசில் மட்டும் நம்ம வந்து நிறைய விட்டுக்கணுன்னா தட்டைப்பயிர் வந்து வெந்துடும். ஸோ தட்டைப்பயிர் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து நம்ம சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, அது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா நறுக்குன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ குழம்பு வந்து அந்தளவுக்கு நமக்கு ஜாஸ்தியாகவும் வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூண்டு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். ஸோ அது கூடவே நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு அதை வந்து தக்காளி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டுடலாம். ஸோ சிம்மில் வச்சு மூடி போடுறப்ப நமக்கு வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். அதே சமயம் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடித்து, அதாவது தக்காளி வந்து ரெண்டு ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சியும் ஊற்றுவாங்க. பட் வந்து அதை விட இந்த மாதிரி நம்ம தக்காளி எண்ணெயிலே வதக்கி அதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்கிறப்போ டேஸ்ட் நமக்கு வந்து நல்லா அதிகமாக இருக்கும். ஸோ நான் வந்து தக்காளி மிக்சியில் வந்து அடிக்காமல் இந்த மாதிரி மேஷர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதில் வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வ நல்லா அந்த எப்படி சொல்கிறது, அந்த கிரேவி மாதிரி தக்காளி வந்து சூப்பராக வணங்கி வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் வீட்டில் கரண்ட் இல்லை, இல்லைனா குட்டி பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க, அந்த டைமில் மிக்சி போட முடியாது அப்படின்னா ஸோ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நான் மஞ்சத்தூள் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூள், கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மசாலா தூளெல்லாம் நல்லா வந்து வதங்கணும். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அது வந்து அப்படியே சிம்மில் இருக்கட்டும். ஸோ நல்லா வந்து வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்த இந்த தட்டைப்பயிரை வந்து அந்த வேக வச்ச தண்ணியோடையே ஊற்றிக்கலாம். அதே தண்ணி ஊற்றுறப்ப தான் குழம்பு வந்து நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தட்டைப்பயிறு வந்து நல்லா வெந்திருக்கு. ஜஸ்ட்டு ஒரு கொதி விட்டால் போதும். நான் இதில் வந்து தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றலை. இதில் வந்து என்ன சேர்க்குறேன் அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் டம்ளரில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி ஊற்றிட்டேன். ஸோ அது வந்து தே குழம்பு திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடைசியாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து போட்டுட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட்டா குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ ராஷ்மிகாவுக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சமாக பாசிப்பருப்பு, அதில் ஒரு அரை கேரட், ஒரே ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு. மிளகு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. குழந்தைக்கு வந்து சுருக்குன்னு காரம் உரைச்சிடாமல் பார்த்துக்கோங்க. அண்ட் கொ லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து குழந்தைக்கு வந்து கேஸ் பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக பூண்டும் ஒரே ஒரு பல் பூண்டும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டோன்னா அந்த கேஸ் பிடிக்கிற பிரச்சனையெல்லாம் குழந்தைக்கு வராது. ஸோ ஒரு நாலு நாலரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஈவினிங்கில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுப்பேன். அந்த மாதிரி இப்போ நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு அரை பழம் வந்து நல்லா அந்த மாதிரி ஃபோர்க்கில் வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்குறப்ப குழந்தைக்கு வந்து நல்ல ஹெல்த்தியும் கூட, அண்ட் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மோஷன் ப்ராப்ளம்லாம் வந்து வராது. உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்களும் குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாமி பாட்டு போட்டு விட்டுருவேன். நல்லா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். குட்டி பாப்பா வந்து அப்படியே பூஜை ரூம் எப்போல்லாம் பூஜை ரூம் திறந்து விளக்கேற்றி நல்லா ஜெகஜோதியாக வச்சுருப்போனோ அப்போல்லாம் அங்கே உள்ளே போயிட்டு அங்கேருந்து வெளியவே வரமாட்டான். ஸோ ராஷ்மிகாவுக்கு பூஜை ரூமில் இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமி எங்கே இருக்குது, சாமி கும்பிடு அப்படின்னா உடனே வந்து கை கூப்பி சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவா. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாட்டி கிளாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சாமி கும்பிட்ற மாதிரி அங்கேயே பார்த்துக்கிட்டு இருப்பா.
சாமி கும்பிடு சாமி. தங்கம்.
ஸோ நைட்டுக்கு வந்து என்ன டின்னர் செய்ய போகிறேன் அப்படின்னா ராகி தோசையும் கார சட்னியும் வந்து செய்ய போகிறேன். ஸோ பால் பாக்கெட் வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி அது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வைப்பேன் எப்பயுமே. குட்டி பாப்பா வந்து இந்த மாதிரி டிவியில் பாட்டு போட்டு விட்டு அவள் பாட்டுக்கு உட்காந்து அமைதியாக பார்த்துக்கிட்டு இருப்பா. எங்கள் பெரிய பொண்ணு வந்து நல்லா டான்ஸ் ஆடுவாள். ஸோ அவளை பார்த்துக்கிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருப்பா. அவளுக்கு வந்து டிஃபன் இல்லைன்னா லஞ்ச் ஏதாவது ஊட்டணும் அப்படின்னா டிவியில் இந்த அந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்கும். ஸோ அது வந்து டான்ஸ் ஆடுற வீடியோ போட்டுட்டோன்னா அமைதியாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பா. ஸோ ராகி தோசைக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ உப்பு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சோடா உப்பு போட்டுக்கிறேன். சோடா உப்பு வந்து ஆப்ஷனல் தான், பட் நான் லைட்டாக போட்டுக்குவேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து கையிலே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். ராகி தோசை பொறுத்த அளவுக்கு திக்காகவும் ஊற்றுவாங்க, பட் நான் வந்து திக்காக போட மாட்டேன். பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப வேகிறதுக்கும் டைம் ஆகும் அண்ட் அதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் தண்ணியாட்டு கரைச்சி ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி போட்டு வச்சுடுங்க. அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி உங்களுக்கு தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். கார சட்னிக்கு மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இதை அரைச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு க ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி கையில் ரெடியாக ஒரு மூடி ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் அந்த விழுது வந்து ஊற்றுறப்ப நல்லா படபடன்னு நல்லா மேலெல்லாம் தெறிக்குமா, பயமாக இருக்கும் எனக்கு. ஸோ இந்த டைமில் வந்து என்ன பண்ணிக்குவேன்னா மூடி ஒன்று ரெடியாக கையில் வச்சுக்குவேன். ஒரு கையில் அந்த மாதிரி ஊற்றிட்டு இன்னொரு கையில் டப்புன்னு மூடி போட்டுருவேன். ஸோ அதை வந்து நல்லா வெடிக்கிற வரைக்கும் அதை அப்படியே மூடி போட்டு வச்சுட்டோம்னா நம்ம மேலெல்லாம் தெறிக்காது. அதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் தேவைன்னா போட்டுக்கோங்க, பட் நான் போடலை. சிம்மில் வச்சு அப்படியே நல்லா கொதிக்க விட்டுட்டோன்னா நமக்கு வந்து கார சட்னி ஒரு பக்கம் ரெடி ஆகிடும். அண்ட் நம்ம வந்து கரைச்சி வச்ச இந்த மாவு பார்த்திங்களா, ரவையெல்லாம் நல்லா ஊறி நல்லா திக்காயிடுச்சு. ஸோ இப்போ இப்போ வந்து நல்லா நம்ம கரைச்சி விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றுறதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். தோசை வந்து நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக ரவா தோசை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரும். நான் உங்களுக்கு வந்து ஊற்றி காமிக்கிறேன். வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி தோசை பிடிக்காதவங்க கூட இதை வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து சைட் டிஷ் ஏதாவது சட்னி கொஞ்சம் காரமாக சுருக்குன்னு வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தோசை வந்து நம்ம எப்பயும் நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றாமல் ரவா தோசை எப்படி தண்ணியாக அங்கங்கே ஊற்றி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஊற்ற முடியும்.
ஸோ பார்த்தீங்களா, தோசை வந்து நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றப்போ நிறைய கூட சாப்பிடுவாங்க. ராகி தோசை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த கார சட்னி மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.